வணக்கம் சார். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் PG-TRB தமிழ் யூனிட் ஒன்றிலிருந்து யூனிட் அஞ்சு வரைக்கும் ஒரு model test, full model test வச்சுருந்தோம். இதில் முந்நூற்றி நாற்பத்தி ஒரு பேர் எழுதுனாங்க. இதில் குழந்தை திரசால் அப்படிங்கிறவங்க ஒரு எழுபத்தி மூணு மார்க் எடுத்து முதல் மதிப்பெண்ணை பெற்றார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ நாம் வந்து இந்த நேற்று தேர்வில் கேட்கப்பட்ட நூறு வினாக்களுக்கும் விடைகளை வந்து வாசிக்கிறேன். இதற்கு முன்னாடி பிஜிடிஆர்பியும் யூஜிடிஆர்பியும் ஒரே பயிற்சி கட்டணத்தில் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ PG-TRB எக்ஸாம் முடியறதுக்குள்ளேயே யூஜிடிஆர்பி கால்ஃபர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆனுவல் பிளானரில் வந்து பிஜிடிஆர்பிக்கு அடுத்த மாதமே யூஜிடிஆர்பி சொல்லியிருக்காங்க. மோஸ்ட் ப்ராப்ளி அக்டோபர் பன்னெண்டாந்தேதி PG-TRB எக்ஸாம் நடக்கும். அதுக்கு முன்னாடியே யூஜிடிஆர்பி கால்ஃபர் வந்தாலும் வரலாம், இல்லை அதுக்கு பின்னாடி வரலாம். இப்போ நீங்கள் டெட்டு குவாலிஃபை ஆனவங்க யூஜிடிஆர்பி எழுதலாம். அதனால் ஒரே பயிற்சி கட்டணம் தான். உங்களுக்கு எல்லா ஸ்டடி மெட்டீரியலும் நாங்களே கொடுத்துடுவோம். Syllabus wise study material, syllabus wise வந்து test material, Google form test, online test. Join பண்ணுறவங்க இமீடியட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. அடுத்தது ஆகஸ்ட்டு பதினஞ்சிலிருந்து பிஜிடிஆர்பிக்கு டெஸ்ட் பேட்ச் வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். அதனுடைய டைம் டேபிள் வந்து சீக்கிரமாக வெளியில் விட்டுருவோம், என்னென்னைக்கு என்னென்ன டெஸ்ட்டுன்னு. கிட்டத்தட்ட ஆகஸ்ட் பதினஞ்சிலேருந்து அக்டோபர் பத்து வரைக்கும் டெஸ்ட் இருக்கும். இப்போ நாம் வினாவிடை வாசிக்கலாம். மொழி நூலார் திராவிட மொழிகளை எவற்றின் அடிப்படையாக கொண்டு பலவாறு கூறுபடுத்துவர் என்ற கூற்றில் பிழையானதை கண்டுபிடி. ஆக்சுவலாக இலக்கண நூலார் என்பவங்க வேற, மொழி நூலார் என்பவங்க வேற. மொழி நூலார் அப்படிங்கிறவங்க வந்து லிங்குஸ்டிக்ஸ் பேட்டர்ன், இலக்கண நூலார் வந்து ட்ரெடிஷ்னல் கிராமர். அவங்கள டிஜி கிராமர், இவங்கள ட்ரெடிஷ்னல் கிராமர்னு வச்சுக்கலாம். மரபிலக்கணத்தார் மரபிலக்கணத்தார் படி வந்து நிலப்பரப்பை அடிப்படையாக கொண்டு தான் பிரிப்பாங்க. தென் திராவிட மொழி, நடு திராவிட மொழி, வட திராவிட மொழின்னு. ஆனால் மொழி நூலார் எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, அவை வழங்கும் இடம், மாதல்களின் பொதுமை, அவைகளுக்கு இடையே உள்ள அடிப்படை பண்புகள் தான். அப்போ இதில் பிழையானது என்னன்னா மாறி வரும் நிலப்பரப்பு. ஒன்றுக்கு விடை சி.
ரெண்டு, இம்மொழிகளின் சொற்களில் முதலசையில் ஒலி அழுத்தம் உள்ளது. தோடா. வினாயன் மூணு, குமரிக்கண்டத்தின் தன்மைகளை எத்தனை நிலைகளை நோக்கலாம் என்கிறார் பாவாணர்? மொத்தம் நான்கு. அதாவது குமரிக்கண்டம், அதாவது தேவநேய பாவாணருடைய பார்வையில் குமரி கண்டமும் லெமுரியா கண்டமும் ஒன்று தான். அவருடைய பார்வையில் குமரி கண்டம் என்பது இலங்கைக்கு தெற்கில் இருக்குது. அதில் இருந்து அமேசானியம், கோண்டுவானா அப்படின்ட்டு ஒரு நாளாக வந்து பிரித்து பார்த்துருக்காரு. வினாயன் நான்கு, தமிழ்மொழி இலக்கியத்தின் நிலைக்களம், இசையில் இனிய ஊற்று, நாடகத்தின் நலங்கொழிக்கும் நன்மொழி. இதை சொன்னது பேராசிரியர் க. அன்பழகன். வினாயன் ஐந்து, சாமான் என்ற சொல் மதுரை மாவட்டத்தில் எப்படி ஒலிக்கிறது? ஜாமான். வினாயன் ஆறு, முதல் பொருள் மற்றும் கருப்பொருட்களை விட உரிப்பொருளுக்கே சிறப்பிடம் தந்துள்ள எட்டு தொகை நூல் குறுந்தொகை. வினாயன் ஏழு, கொடிச்சி காக்கும் பெருங்குதல் ஏனல் என்ற ஐங்குறுநூறு பாடல் வரிகளில் காட்டப்பட்ட நிலம் குறிஞ்சி. வினாயன் எட்டு, என்னுடைய வீட்டிலே ஏராளமான விருந்தினர்கள் எப்போதும் தங்கியிருக்கின்றனர். அவர்களை உபசரிப்பதிலேயே எங்கள் நேரம் கழிகின்றது, ஓய்வே இல்லை. ஆகையால் ஊடல் தோன்றுவதற்கு இடம் இல்லை என்ற நூல் நற்றிணை. இல்லாயின் உடன் ஒக்கும் இல்லோர் ஒக்கல் தலைவன் இப்பாடலில் குறிப்பிடப்படுபவன் அதியமான். மகளிரின் நுதலுக்கு இயற்கையிலேயே மனம் உண்டு என நக்கீரர் பாடிய நூல் அகநானூறு. வினாயன் பதினொன்று, சிலப்பதிகார புகார் காண்டத்தில் ஊழ்வினை வந்து உறுத்துவது என்பதை காட்டும் உருக்கமான பகுதி கானல் வரி. மணிமேகலை குறிப்பிடும் சமயக்கணக்கரில் அடங்காத ஒருவர். அதாவது மணிமேகலையில் பத்து சமயக்கணக்கர், அதாவது சாங்கியவாதி, வைசேடிகவாதி, பூதகவாதி எல்லாம் சொல்கிறாங்க. இதில் பரிபூர்ணவாதின்னு கிடையாது. சீவக சிந்தாமணியில் சீவகன் பஞ்ச நமஸ்காரம் என்ற மூல மந்திரத்தை ஒரு நாயின் காதில் ஓத அந்த நாயானது தேவனாகியது. அந்த தேவனின் பெயர் சுதஞ்சனன். உடம்பு மணக்கிறது என்று உறவு கொள்கிறோம். அதன் ஒன்பது வாயில்கள் இருந்தும் வரும் அழுக்கு மணக்கிறதா? அதன் நாற்றத்திலா இன்பம் என கேட்ட காப்பிய நூல் குண்டலகேசி. பிரம்மன், சிவன், திருமால் ஆகிய மும்மூர்த்திகளை அருகனாக கருதி வழிபட்டவர் தோலாமொழித்தேவர்.
வினாயன் ஆறு, பக்தி இலக்கியில் காணப்பட்ட பதிக அமைப்பு சங்ககால யாப்பான ஒத்தாலிசை கலிப்பா இருந்து உருவானது எனலாம். கூற்று ஒன்று, பக்தி இலக்கியத்தின் முன்னோடியாக காரைக்கால் அம்மையார் கருதப்படுகிறார். கூற்று ரைட்டு. ரெண்டு, அந்தாடி அந்தாதி இரட்டை மணி மாலை வடிவத்தனை பக்தி இலக்கியத்தில் காரைக்கால் அம்மையார் அறிமுகம் செய்து வைத்தார். கூற்று ஒன்று ரெண்டு சரியானவை. வினாயன் பதினெட்டு, தேவார பாடல்களான பொன்னார் மேனியனே தோடுடைய செவியன் பாடல்களை ஓதுவார்கள் முதல் நடையில் பாடுகிறார்கள். வினாயன் பத்தொன்பது, திருவாசகத்தில் திருப்பர் சொன்ன முதல் திருவந்தியார் வரையிலுள்ள ஆறு பகுதிகள் எத்தனை பாடல்களை கொண்டுள்ளன? இருபது பாடல்கள். வினாயன் இருபது, திருமந்திரத்தில் மார்க்க நெறிகள் எந்த தந்திரத்தில் கூறப்பட்டுள்ளன? ஐந்தாம் தந்திரம். வினாயன் இருபத்தி ஒன்று, தமிழகத்தின் காட்டு வளங்களை பற்றியும் செடியினங்களை பற்றியும் மிக பல குறிப்புகள் இடம்பெற்ற நூல் குற்றால குறவஞ்சி. காக்கை வீடு என்ற தூள் எந்தெந்த பத்திரிகைகளில் முதலில் வெளியானதுதான்? தமிழ் பொழில், விடுதலை, திராவிட நாடு. காக்கை வீடு தூதுங்கிற நூல் வந்து யார் எழுதுனாங்க அப்படின்னா வெள்ளைவாரணனார். கலிங்கத்து பரணியில் பாலைநில வெம்மையின் கொடுமை சுவையுடன் கூறப்பட்டுள்ள பகுதி காடு பாடியது. வினாயன் இருபத்தி நாலு, பிள்ளையார் பெயரில் காப்புச் செய்யுள் பாடும் மரபுக்கு மாறாக வைரவர் பெயரில் காப்புச் செய்யுள் இடம்பெற்ற பரணி நூல் தக்கயாக பரணி. வினாயன் இருபத்தி ஐந்து, ஒவ்வொரு பருவத்திலும் மாறுபட்ட எண்ணிக்கையுள்ள பாடல்களை கொண்ட பிள்ளைத்தமிழ் நூல் ஆண்டாள் பிள்ளைத்தமிழ். வினாயன் இருபத்தி ஆறு, கலம்பக அமைக்கி கலம்பக இலக்கியங்களில் பொதுலமைதி மற்ற சிற்றிலக்கியங்களின் பொதுலமை போன்றது அன்று. சார் கூற்று வந்து தப்பு. ஏன்னா எல்லா இலக்கியத்திலையும் பொதுலமைதி சேம் கான்செப்ட் தான். கலம்பகமாக இருக்கட்டும், பரணியாக இருக்கட்டும், பல்லுவாக இருக்கட்டும், குறவஞ்சியாக இருக்கட்டும், அதனுடைய கான்செப்ட் வந்து ஒன்று தான், ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ கூற்று வந்து தப்பு. ம் பாட்டுடை தலைவனை புகழ்ந்து போற்றுவதே கலம்பக இலக்கியத்தின் பொதுலமைதி. இது கரெக்டு. ஃபார் எக்ஸாம்பிள் நந்தி கலம்பகத்தில் நந்திவர்மனை போற்றுவது. வினாயன் இருபத்தி ஏழு, வைணவ பெண் துறவியாகிய ஒருத்தியை கண்டு காதல் கொண்ட ஒருவன் பாடுவதாக அமைந்த கலம்பக உறுப்பு கொற்றியார். அகப்பொருள் சார்பிலும் புறப்பொருள் சார்பிலும் மட்டுமே இருந்த தூது பொறுமையை தத்துவ சாயல் நிறைந்த அகப்பொருள் இலக்கியமாக்கி பொதுலமைதியில் புதுமை கண்டவர் கொற்றவன் குடியார். பள்ளின் ஏசல் பகுதியிலிருந்து கிளைத்த தனிச்சிற்றிலக்கியம் லட்சுமி பார்வதி ஏசல். உலா காணும் ஏழு பருவமங்கையரின் காதல் உணர்வு வெளிப்பாட்டு பகுதி பின்னெழு நிலை.
திருக்குறள் பழைய உரைகளில் காலத்தால் முந்தியது மணக்குடவர் உரை. மணக்குடவர் உரையானது மணிப்பிரவாள நடைக்கு முன்னோடியாக கருதப்படுகிறது. இதில் பழைய உரைகள் காலத்தால் முந்தியது, பரிமேலழகருக்கு முன்னாடியே மணக்குடவர் உரை எழுதிட்டாரு. ஆனால் இந்த உரை வந்து மணிப்பிரவாள நடைக்கு முன்னோடிங்கிறது தப்பு. அதாவது மணக்குடவர் உரை வந்து தூய தெல்லிய தமிழில் எழுதப்பட்டது. அப்போ எல்லாம் மணிப்பிரவாளமே வரல, அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மணிப்பிரவாள நடை வந்து ஸ்ரீபுராணத்தில் சமணர்களும் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை உரையாசிரியர்கள் பெரியவாச்சான் பிள்ளை போன்ற உரையாசிரியர்கள் தான் மிகுதியாக பயன்படுத்தினார்கள். வினா எண் முப்பத்தி ரெண்டு. இளங்கோவடிகள் பொலியக்கேத்த புலமையோன் என்று யாரை குறிப்பிடுகிறார்னா யாழாசிரியன். வினா எண் முப்பத்தி மூணு. பத்துப்பாட்டில் வருகின்ற இடப்பெயர்களை விரிவாக ஆராய்ந்து இன்று அவை எங்கெங்கே உள்ளன என்று தக்க சான்றுகளுடன் காட்டியவர் மா ராசமாணிக்கனார். சேர அரசன் செல்வக்கடுங்கோ வாழியாதான் பகை நாடுகளிலிருந்து தான் கொண்டு வந்த கொண்டி செல்வத்தை கொண்டு தண்டமலை செறியச் செய்தான் என குறிப்பிடுகிறார் கபிலர். மணிமலை படைத்தோல் மாநில மணந்தை அணிமலை துயில்வதும் ஆரம் போல என அழகிய உவமை வைத்து நூலை இயற்றியவர் நத்தத்தனார். திருமுருகாற்றுப்படையில் ஆறுமுகங்களின் அருட்செயல் பன்னிரு கரங்கள் புரிவன எந்த பகுதியில் இயம்பப்படுகின்றன? இரண்டாம் பகுதி. சிறுபாணாற்றையோடு தொடர்புடைய தலைப்பு நீலமுனி பூக்கும் நெய்தல். நீல்நிற உருவின் நெடியோன் கொப்புள் நான்முக ஒருவன் பயந்த பள்ளிதல் தாமரை பொருட்டின் காண்வர இப்பாடலில் காணப்படுவது காஞ்சி நகர வர்ணனை. குறிஞ்சிப்பாட்டில் குறிப்பிடும் இதனம் என்ற சொல்லின் பொருள் பந்தல். தெருவழகு ஆறு கிடந்தன்ன அகன்றெழுந்தது என எண்ணூரில் குறிக்கப்பட்டுள்ளது மதுரை காஞ்சி. கொடுமணல் புதைமுதல் ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்ட நாணய கோவில்கள் எந்த நாட்டைச் சேர்ந்தது? ரோம். பெருங்கற்கால பண்பாடு தமிழகத்தில் பரவிய முக்கியமானதொரு வழி காவேரி தாழ்நிலம். இந்தியாவில் நடைபெற்ற அகழ்வாராய்ச்சியில் மிகப்பெரியது எந்த ஊரில் மேற்கொண்டதொன்றாகும்? ஆதிச்சநல்லூர். ரோமானியர்கள் தமிழகத்தின் கீழக்கடற்கரை நாகப்பட்டினத்தை எப்படி அழைத்தனர்? நிக்காமா. ரோம பேரரசின் கருவூலத்தை ஆண்டுதோறும் ஐந்து லட்சம் எடையுள்ள பொற்காசுகளை இந்தியா வற்ற செய்துவிட்டு என்று கூறியவர் பிளைனி. தமிழில் ஒரு புதுச்சொல்லை உருவாக்க வேண்டுமென்றால் அதற்கான வேர்ச்சொல்லை தமிழிலே மட்டுமே பெற முடியும் என்பது தனித்து இயங்கும் தன்மை. செவ்வியல் அக இலக்கியங்களில் தலைவன் தலைவியர் பெயர் சுட்டி சொல்ல பெறாத நிலையில் அகப்பாடல்கள் அமைந்திருப்பது பொதுமை. தமிழை செம்மொழியாக சென்னை பல்கலைக்கழகம் ஏற்று அறிவித்தல் வேண்டும் என குரல் எழுப்பினார் பரிதிமாற் கலைஞர். கா. சிவத்தம்பி மூன்று செம்மொழி பண்புகளை எடுத்துரைக்கிறார். அவை தொன்மை, தொடர்ச்சி, செழுமை வளம். ஓதெழுத்து ஓதொலி என்று ஒலியியல் விதிப்படி அமைந்த மொழி தமிழ்.
கிளைமொழி வழக்குகள் சங்க இலக்கியத்தில் புலவர்களால் செய்யுள் இட்ட சொற்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்டன. கிளைமொழிகளில் ஒலிமாற்றம் சங்க இலக்கியங்களில் காணப்படவில்லை. கூற்று ஒன்று மட்டும் சரி. அதாவது கிளைமொழி வந்து தொன்று தொட்டு இருந்து வருதுங்க. அந்த கிளைமொழியை தான் தொல்காப்பியத்தில் திசை சொல்னு சொல்கிறோம். ஆனால் ஒலி மாற்றம் வந்து சங்க இலக்கியத்தில் உண்டு. ஃபார் எக்ஸாம்பிள், நான்கு என்ற சொல்லை நான்குன்னு குறிச்சிருக்காங்க. நான்கு நான்கு ஒலி மாற்றம், தொண்டு ஒன்பது ஒலி மாற்றம். இதெல்லாம் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். வீரசோழியர் உரையாசிரியர் பெருந்தேவனார் தம்முடைய உரையில் தமிழ்நாட்டில் மூன்று வட்டாரங்களில் கிளைமொழிகள் பரவியிருந்தது என குறிப்பிடுகின்றார். இதில் என்னென்ன ரைட்டுனா, கருமன் நிலைப்பகுதி, காவிரி பாயும் பகுதி, பாலாறு பாயும் பகுதி. செந்தமிழ்நாடு என்பது சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையை சூழ்ந்துள்ள பாண்டிய நாடு என குறிப்பிட்டவர் சங்கர நமச்சிவாயர். பழனிமலை சூழ்ந்த பகுதி என்பது பன்றி நாடு. விடு என்ற துணைவினைக்கு பதிலாக போடு என்ற துணை வரும் துணைவினை வரும் கிளைமொழி மேற்கு கிளைமொழி. சொல்லிவிட்டான் என்பது சொல்லி போட்டான் அப்படின்னு வர்றது. தூதுவனுக்கு வள்ளுவர் கூறுகின்ற பண்புகள் அனைத்தையும் ஒரே பாடலில் தொகுத்து தரும் அறநூல் ஏலாதி. திருக்குறள் என்பது தெய்வீக ஈரடி பாக்கள் என்று பொருட்படும் என்று கூறியவர் மிரான் வின்சுலோ. பொருளும் இன்பமும் நாடப்பண்டியவைதான் என்றாலும் இவை இரண்டும் அறத்தின் வாயிலாக மட்டுமே நாடப்படுவையாக இருத்தல் வேண்டும் என வள்ளுவரின் குரலுக்கு அணி சேர்க்கிறார் அருணாதேவி. நான்மணிக்கடிகையில் உள்ள எத்தனை பாடல்களை ஜியு போப் அவர்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார்? இரண்டு. மேகத்தை போல் கைமாறு கருதாமல் உதவி செய்தல் சிறந்த செல்வம் என்ற அறநூல் திரிகடுகம். ஆதிச்சநல்லூரில் கோட்டைச்சுவர் ஒன்று இந்திய தொல்லியல் ஆய்வகத்தைச் சேர்ந்த ஆய்வாளர் சத்தியமூர்த்தி மேற்பார்வையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அழகன்குளம் அகழ்வாராய்ச்சியில் கிடைத்த நாணயங்களின் முன்புறத்தில் ரோமானிய மன்னரின் முகமும் பின்புறத்தில் வெற்றிக்கான தேவதையின் உருவமும் பொறிக்கப்பட்டுள்ளது. வசவமுத்திர அகழ்வாயில் கிடைத்த தொல்பொருட்களில் ஒன்று ரெண்டு கைப்பிடிகளின் கூடிய ரோமானிய மதுக்குடுவை. அந்த மதுக்குடுவையின் பெயர் ஆம்போரா. கீழடி அகழ்வாய்வில் தனிநபர்களின் பெயர்களை குறிப்பிடும் தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மட்பாண்ட ஓடுகளில் உள்ள பெயர்கள் ஆதன், உதிரன், திஷன். கீழடி அருங்காட்சியகம் தமிழக அரசால் திறக்கப்பட்ட நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் அஞ்சு. பழமொழி நானூறில் கறவை கன்றூந்தானாய் தந்தையும் ஊந்தான் என குறிப்பிடப்படுபவன் மனுநீதி கொண்ட சோழன். கூற்று ஒன்று. பழமொழி நானூறு பதினெண் கீழ்கணக்கில் உள்ள ஓர் அறநூல். கரெக்டுங்க, நீதி நூல் தான் பழமொழி நூல். அறநூல் நீதி நூல்னாலும் ஒன்று தான். பழமொழி நானூறில் புராண குறிப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. நூக்கியந்த சொல்லின் வனப்பே வனப்பு என்ற நூல் சிறுபஞ்ச மூலம். பெண் வாக்கியம் பெண் வீட்டாரிடமிருந்து பொருள் வாங்கும் பழக்கம் பழங்காலத்தில் இல்லை என்ற செய்தியை தெரிவித்த நூல் ஐந்திணை ஐம்பது. வெண்சுடர் அன்னாளை யான் கண்டேன் கண்டாலாம் தன் சுடர் அன்னாளைத்தான் என்ற பாடல் திணைமாலை நூற்றி ஐம்பது.
திருவாசகத்தில் தூது இலக்கண பொதுமை பற்றி வரும் பகுதிகள் திருக்கோத்தும்பி மற்றும் குயில் பத்து. இட்டமுடன் என் தலையில் இன்னபடி என்றெழுதி விட்ட சிவனும் செத்துவிட்டானோ என பரமனுக்கு பாரம் என்ற தலைப்பில் தனிப்பாடல் இயற்றியவர் ஔவையார். கிண்ணறி வாசிக்கும் கிளி என்று ஈற்றடி அமையுமாறு ஒரு வெண்பா சொல்லுக என்று புலவர் கேட்டதற்கிணங்க பாடியவர் காளமேக புலவர். திருவண்ணாமலையில் சித்தி அடைந்த சித்தர் இடைக்காடர். நீர்மேல் குமிழி காயம் இது நில்லாது போய்விடும் நீயதி மாயம் இந்த பாடலை பாடியவர் கடுவெளி சித்தர். சம்பந்தர் முருகனின் அவதாரமே என்பது அருணகிரிநாதரின் கொள்கை. சம்பந்தரே தெய்வம், வேறு தெய்வமில்லை என அருணகிரிநாதர் எந்த நூலில் கூறியுள்ளார்னா கந்தரந்தாதி. தேச தேசமாயானந்தம், கருணாகரம், பரஞ்சோதி, பரதெய்வம் போன்ற சொற்களை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியவர் தாயுமானவர். பெரியாழ்வாரின் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் எந்த பட்டியலில் வைத்து பாடப்படுகிறதுனா முதலாயிரம். கண்ணனை தனது நாயகனாக கொண்டு அவனை அடைய துடிக்கும் ஆண்டாளின் தவிப்பை எடுத்து காட்டும் பாடல் நாச்சியார் திருமொழி. நலந்தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் திருமங்கை ஆழ்வார். திருவாய்மொழிக்கு நம்பிள்ளை காலட்சமாக சொல்ல வடக்கு திருவீதி பல்லை பட்டோலை கொண்டு எழுதிய உரை முப்பத்தி ஆறாயிரம் படி. தேம்பாவணியில் வீரமாமுனிவர் சிங்கக்கொடியோன் என்று எவரை பாடுகிறார்? தாவீது. தேம்பாவணியில் கப்ரியேல் என்பவன் வானதூதன். லட்சிய யாத்திரியத்தில் காப்பிய தலைவன் ஆன்மீகன் அல்லது கிறித்துவன். இயேசு காவியத்தில் இயேசுபிரான் அடைந்த மகிமை எந்த பாகமாக பாடப்பட்டது? ஐந்தாம் பாகம். ஆண்டுதோறும் புலவர் பிறந்த உமறு புலவர் பிறந்த நாளை அரசு விழாக மாவட்ட அளவில் கொண்டாட தமிழக அரசு அறிவிப்பை வெளியிட்ட நாள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இருபதாம் நூற்றாண்டு கால காப்பியங்களில் பாரதிதாசன் படித்தவை பாண்டியன் பரிசு, புரட்சிக்கவி, வீரத்தாய். பொருத்துக: கண்ணதாசன் மாங்கனி, சாலை இளந்திரையன், சிலம்பின் சிறுநகை, புலவர் குழந்தை, ராவண காவியம், முடியரசன், வீரகாவியம். ராமன் வில்லை வளைத்து சீதையை மணமுடிப்பது எந்த காண்டத்தில் கூறப்படுகிறது? பாலகாண்டம். திருவண்ணாமலை தலபுராண ஆசிரியர் சைவ எல்லப்ப நாவலர். அறுபத்தி மூன்று புனிதர் வரலாற்றினை தந்த சமண சமய புராண நூல் ஸ்ரீபுராணம். இந்த கேள்விக்கு மேக்சிமம் பெரிய புராணம் தப்பாக போட்டிருக்காங்க. நான் க்ளீனாக கொடுக்குறேன் சமண சமய புராண நூல்னு. காந்தி புராணம், திலகர் புராணம் என இரு நூல்களை இயற்றியவர் அசலாம்பிகை அம்மையார். அயோத்தியில் ராமன் திருமுடி சூடிய காட்சியின் போது உடைவாளை ஏந்தி நின்றவன் அங்கதன். வியாச பாரதத்தில் முக்கிய உறுப்பான பகவத்கீதையை வில்லி பாரதத்தில் விரவி காணப்படுகிறது. இந்த கூற்று தப்புங்க. பகவத்கீதையை பற்றி வில்லிபுத்தூர் ஆழ்வாரர் எதுவுமே சொல்லலை. வில்லி பாரதம் பெருமளவு சமஸ்கிருத கலப்பு கொண்டதாக காணப்படுகிறது. இது வந்து ரொம்பவும் கரெக்டு. ஏராளமான வடமொழி சொற்கள் வில்லி பாரதத்தில் காணப்படுது. நதியின் பழையன்று நறு புனல் இன்மையற்றே ராமன் லக்குவனுக்கு சொன்னது. இதை தான் கவியரசர் கண்ணதாசன் நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை விதி செய்த குற்றமின்றி வேறு ஏதம்மான்னு சினிமா படத்தில் பாடியிருக்கார். தொண்ணூற்றி ஆறு ஒளியை முன்னராக காண்கிறோம், அதன் பின்னரே ஒளியை கேட்கிறோம் என்ற ஒளி ஒளி திசைவேகம் பற்றிய இயற்பியல் விண்மையை விளக்கிய நூல் நீலகேசி. சூளாமணி கவிதை சுவையில் சீவக சிந்தாமணியை காட்டிலும் சிறந்தது என்கிறார் வையாபுரி பிள்ளை. சேக்கிழார் பெரிய புராணத்தை பாடி முடித்த நூல் சித்திரை திருவாதிரை. தேவாரங்களில் செஞ்சுருத்தி பண் கொண்டு பாடல் பாடியவர் இவரே சுந்தரர். திரு ஈங்கோய்மலை எழுபது என்ற நூலை இயற்றியவர் நக்கீரர். பாருங்க, தொடர்ந்து இன்னும் நான் ரெண்டு டெஸ்ட் வைப்பேன். நீங்கள் பிஜிடிஆர்பி யூஜிடிஆர்பி ஒரே கட்டணத்தில் படிக்கணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆகஸ்ட் பதினஞ்சிலிருந்து டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். கண்டிப்பாக இந்த வருஷம் வேலைக்கு போகணும்னு நினச்சா Valluvar Vasagar Vattam உங்களுக்கு வழிகாட்டும். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத நலமென்று சங்கே முழங்கு.